ஆமா, பத்து மணிக்கு எடுத்து சுதி போட்டு நாட ஆரம்பிச்சுட்டா நீ என்ன கொண்டாடு.
ஓடியாத்தா.
அடிச்சுவிடு. குத்துடி குத்துடி சைனாக்கா குனிஞ்சு குத்துடி. ஆமா, நீ பெரிய நாட்டுக்கு பெரிய பத்மினி நினப்பு.
இருக்கிற இருந்தாலும் ஹால் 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 அப்ப ஏய் இருக்கிற பொண்ணே ராமதாசனே
வர வர உடம்பு பைபாஸ் ரோடு மாதிரியே இருக்கு. என்ன நான்கு வழிச்சாலை
நல்லா இருக்குன்னு சொல்ற. ஏலே ஏ வழுக்க
இல்ல மேடு பள்ளம் இல்லாம டூ வீலர்லாம் ஓட்டலாம்.
நீ ஓட்ட முடியாது, கவலைப்படாத. இருக்கடி இருந்தாலும் அப்புறம் ராமதாசனே.
ராமதாஸ் அண்ணனா மூஞ்சி முறை பேத்து வேண்டிய
ஆமா, ஏற்கனவே பேருந்து தான் கிடக்கு. ஓடி ஓடி நான் முட்டா மச்சியம் ஆயிரம் இருக்கடி இருந்தாலும் அண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
மச்சான் அவன் சொல்லு. மறுபடியும் ஆரம்பிக்கிறாரு.
ஏ வழுக்க வேற எப்படிதான் கூப்பிட சொல்ற?
இது மறுபடியும் வழுக்கங்காத, வழுக்கையிலையும் தண்ணி அதிகமா இருக்கு.
ஏன் அது இளநீல தாண்டி முண்டை தண்ணி அதிகமா இருக்கலாம். நீ எல்லாம் மூணு சொட்டு வச்சுக்கிட்டு நீ என்ன சொல்றியா?
மூணு சொட்டுலதான் முப்பது உள்ள இருக்கணும்.
ஆ அச்சோ பூதி அப்பூதி இருக்கடி இருந்தா நானே வணக்கண்ணே.
ஏ அடிச்சுவிடு
அடிச்சு விட ஆளு இல்லை.
நாடகத்தை ஆட்டத்தை.
அண்ணே வணக்கண்ணே. ஏய் இங்க பாரியா, வணக்கம்.
ஆ உனக்கு
அப்புறம் சேதண்ணா டிஃபன் சாப்பிட்டீங்களா? வணக்கண்ணா. என்ன அப்புறம் அன்பா அன்பா வணக்கம்.
என்னதான்டா செய்ய போற? அண்ணன்டா குழந்தையாண்டா என்னடா பண்ண போற நீ?
அப்ப தாளம் போடுறவர அவர் என்ன
என்னடா இப்ப விளையாடுறேன், காலையில ஆறு மணிக்கு வீட்டை பக்கம் போயிடுவா. என்ன செய்ய சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? தாளக்காரர் என்ன வேலை பார்க்கறாரு தெரியுமா? குதிரை பண்றாரு, குதிரை பண்றாருன்னு. தம்பி எந்திரி, நீ பொம்பளை புள்ள வந்தோன்னா பொழந்துட்டு கிடந்தேன்னா நாடகம் வழங்குமா? இப்ப நான் போய் உள்ளக்க தூங்கிடுவேன். இருந்தாலும் எங்க அப்புறம் வணக்கம்ப்பா. இருந்தாலும் அப்படின்னு மைசூர்காரனே, நீ என்ன தாடி வளர்த்துருக்க லவ் ஃபெயிலியரா?
ஆ
ஏய் நீ என்ன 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 இருக்கிறது?
அவன் அப்பளே உன் நம்பரை கேட்டேன்.
யாரு?
அவன் தான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போ. பிரபுவும் அவனும் கேட்டாங்க. ஆனா எட்டு நம்பரை கூட அடிச்சுக்கிட்டே கிடக்கட்டும்.
நான் என்ன சண்முகராஜாவா? இருக்கடி இருந்தாலும் எல்லாருக்கும் அப்புறம் மக்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆத்தமார்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? யாருங்க நான் பப்புனோட நான் பப்புனோட ஆடும் போது தாய்மார்கள்லாம் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்.
சங்குன்னு அடைச்சு போயிடுது.
அவன் பக்கம் ஒரு கை தட்டு வரக்கூடாது. என்னத்தா ஜெயிக்கிறது நம்ம தான். அம்மா நீ என்ன சொல்ற?
ம்
இப்ப வருவாளே நம்ம காதலி காதலின்றேனே ஆண்டி முண்டை ஓட்ட காசு முண்டை. நான் காதலி உனக்கு
போட்டோன்னா பூ சட்டி கிழிஞ்சிருந்தே
போட்டேன்னு வச்சுக்கோ, பூணு கலண்டுருந்தியே.
போடுறது என்ன?
உன் இளமுடி அந்த.
ஏய் இங்க ராமு, ஒழுக்கமா பேசிக்க. அவ அப்படியே பாரு.
என்ன ராம் ராம் குரங்கு கூப்பிட்ட மாதிரி கூப்பிடுற என்ன?
காதலி காதல் காதலி காதலின்றியே, நீ என்ன என்ன பண்ண போற?
ஏன்
ஆஹ் மிஞ்சி மிஞ்சி போனா முண்டை நீ மோந்து வந்துட்டு ஓடி போயிடுவ.
அடா கண்டாருக்கு எடுத்துட்டால
அப்படியே அப்படியே ராமதாஸ் பாஞ்சிட்டால் ரெட்டை புள்ள பத்து எடுத்துருவாங்க. இருக்கட்டும், இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம்.
உனக்கு ஆசை
நாடகத்தை கெடுத்துறாத. வணக்கம். அப்புறம் அந்த வீடியோ எடுக்கிற தவனே நல்லா இருக்கியா?
மொத்தத்துக்கு லைன்ல போட்டு விட்டாதா கூட மாட அழிச்சிடுறா.
நல்லா மட்டும் போட்டு விடுறா.
நல்லா மூச்சு போட்டு விடுறா.
தவண்ணே பாலாண்ணே எல்லாருக்கும் வணக்கம். எல்லா ஏய் ஒரு முக்கியமான தவண்ணே, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம். புது ட்ரெஸ் நல்லா ஜூம் பண்ணி எடு. என்ன ஜூம்
புது ட்ரெஸ் தான். நீ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இந்த ட்ரெஸ் வச்சிருப்பழவா.
இருக்கடியா. ஆத்தா மார்கள்லாம் வணக்கம் தான்.
ஆமா
ஏய் இருக்க இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால ஆரம்பிச்சிருவோமே. தமிழ பாண்டியன்
பாசமுள்ள பாண்டியரு.
எனக்கு தொண்டை கட்டியிருந்தாலும் கட்டலான்னு நான் கவலைப்படவே மாட்டேன்.
ஏன்
எனக்கு தான் ராமதாஸ் இருக்காப்ல.
வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறேன்? அதுக்கு மட்டும் மாட்டேங்கிறேன், பாடுறதுக்கு மட்டும் நெளிக்கிறாவாரு.
பாடி கேளப்பா பாடியா.
இவ பெரிய மோடி
பாசமுள்ள பாண்டியனே பட்டமிட்டா
பாசமுள்ள பாண்டியரு பட்டக்கட்டி பாடரு.
ஆட விளையாட ஒரு நேரம் பொழுது கூட கூட. நே நே மைக்கை ஏத்த சொல்றேப்பா, கொஞ்சம் வாலிமை ஏத்துனேன்.
ஓயாம கூட கூட நிப்பாட்ட ஏ
அந்த அந்த பிள்ளை அந்த பிள்ளைக்கு வாயிலே வச்சு
அடுத்த மாசம் அடுத்த மாசம் என்ன கல்யாணம், நீ கூட போடுறதுக்கு வானே.
ஏழாவது கல்யாணம்.
இருபத்தி ஏழாவது கல்யாணம் அசிங்க மூடிட்டு சம்பள.
கட்டழகு பெட்டகமே. One two three four five. எப்ப தாண்டி ஆடுவ?
கட்டழகு பட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு பட்டு நேரமெல்லாம் சுத்துழவே. முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே வந்தான வந்தான வந்தாமையா போடு. அண்ணாத்தாடுதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ தென்னாத்தி வேகதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. காட்டோரமே குறும்பாடு இது போட்டாத்தான் நமக்கு சாப்பாடு. மாமாவ பொண்ணு கோடு மாமானி சொல்லிக்கோடு இதுதானே போட்ட முடிச்சு இது மாமா முடிச்சு. பார்த்தாக்க ரொம்ப முறுக்கு ஆனா பத்து ஏமா
பார்த்தாக்க ஆள் ரொம்ப
முறுக்கு
முறுக்கு முறுக்கு
அசிங்கப்பா.
பார்த்தாக்க ரொம்ப முறுக்கு ஆனா பத்து கதை உள்ளத்தே இருக்கு. தண்ணியிலே மீனுண்டு தலையிலே மானுண்டு. அடி அள்ளிக்கு அஞ்சாத காஞ்சி வண்டி நான் இல்லாத வண்டி. அடி உன்னாட்டம் ஓட்ட வண்டி நான் எத்தனையோ பார்த்த வண்டி. ஏன்
எத்த எத்தனையோ ஓட்ட வண்டியை பார்த்திருப்ப, இந்த வண்டியை இன்னைக்கு தானே பாக்குற.
ஓட்ட வண்டி.
ஓட்ட வண்டி தான் நல்லா ஓடும்.
நீ முண்டை பெட்டியை வித்துருவ நீ. ஆடு.
ஆனா ஒத்துக்கிட்டே பரவாயில்ல, உண்மையை சொல்லிட்டேன். அடி ஒன்னாட்டம் ஓட்ட வண்டி எத்தனையோ பார்த்த வண்டி. அடி என்னோட போதாதேடி அடி ராசாத்தி.
தை தத்தக்கு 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 தத்தா. பெத்த வண்டி கத்த வண்டி காப்பாத்த வந்த வண்டி நாளும் தெரிஞ்ச வண்டி நாகரீக அறிஞ்ச வண்டி ஓட்ட வண்டி அடி ஒண்ணு புடலாமா அடி மாட்டிக்கிட்டா உனக்கு ராமடி ராமா ஓட்ட வண்டி விடலாமா மாட்டிக்கிட்டா ராமடி ராமா. கூட்டத்துல குனிஞ்சிருக்கிற குருவம்மா பாட்டமுள்ள வருவம்மா
ஏ கூட்டத்துல கொண்டு நினைக்கிற பருவமா பருவமா
பாட்டமுள்ள வருவம்மா உன்னைய
கூட்டத்துல கூட்டத்துல கொண்டு நினைக்கிற பருவமா.
பிறந்த ஊருக்கு புகழை சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமைதடு, நாலு பேருக்கு நன்மை செய்தா கொண்டாடுவா பண்பாடுவா. பரவாயில்ல பரவாயில்ல. வாங்க. எங்கு நகைச்சுவை நடிகராக நடிக்கும் பவதாராணி அவர்களுக்கு முத்தனந்தல் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் தாய்மார்கள் பக்தகோடி பெருமக்கள் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
Thank you.
அந்த ஊதிட்டாங்க,
அள்ளிட்டாங்களா? இருக்கட்டும். இருந்தாலும் எனக்காக பொன்னாடை எழுபத்து கௌரவப்படுத்திய அன்பு கிராமத்தார்களுக்கும் தாய்மார்களுக்கும் கும்மு போடியான்னு சொல்ல வந்தையா. இருந்தால் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் எனது வர்க்கத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கும்
ஆஹா, உனக்கு அந்த இடம் மட்டும்.
ரொம்ப பேரை கொன்றுவ.
நன்றி நன்றி வணக்கம். இந்த ராமு, இந்த இனியாச்சும் ரூம்ல துண்டை கட்டி குடி, முண்டமா குளிக்கடி முண்டை.
முண்டமா குளிச்சதை நீ ஏன் திறந்து பார்த்த?
நான் திறந்து விட்டு குளிச்சேன்னா அப்புறம் எல்லாரும் பார்ப்போம்.
ரெண்டு பேரும் தானே குளிச்சா.
ஏய் அண்ணன் மாதிரி பேசிய வளகாப்புல.
அண்ணட்ட இப்படியா பேசுவாங்க?
நான் அண்ணன்ட்ட எப்படி வேணாலும் பேசுவேன்.
தொலைஞ்சு போ.
சரி பாரு, ஏழு பேர் சேர்ந்து குளிச்சோம். பாரியா
ஓ நடைய மாத்து. அத்தான் என்ன பார்த்து ஆடுறிய கூத்து, அதை இது உன்ன போல நாத்து, அதை இது உன்ன நாத்து பொள்ளாச்சி சந்தையில பொழுது போகும் நேரத்தில அடிது நாக்கு இது நாக்கு இது நாக்கு அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலச விடுது. மாத்து மாத்து ருக்குமணியே பின்னாடி உட்கார வச்சு ஓரம்போ ஓரம்போ ஓரம்போ
நம்ம மச்சி இதுல போயிடுவோம். என்ன எப்படி இருக்குன்னா சுப்பினாதா சுப்பினாதா மன தேத்தா மன தேத்தா சுப்பினாதா சுப்பினாதா சுப்பினாதா.
எல்லாத்து குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
அப்ப குதிரைய பண்றவர வரவா
இவனுங்க எத்தனை பேருக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க?
நான் போவோம். குதிரைய பண்ண என்ன பண்ண முடியுமா? பாரியா
மனக்கு மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு கணக்கு பண்ணுவோம் கண்ணி பண்ணிருக்கு மாமா அடிவாடி
உன்னை நான் வர சொல்லல, இப்ப பாருங்க.
ஒத்துருவா உனக்கு தார பத்தாட்டையே எடுத்து தார.
இருக்கட்டும், இருந்தாலும் நம்ம எதிரிய என்ன சொன்னாரு? என்ன கேட்டார்? அப்படி ஆடி ஜெயிச்சிருமான்னு கேட்டாரா?
எனக்கு எனக்கு ஏத்த டான்ஸே கேட்கிறான் வேன்ல. இதெல்லாம் கேட்க நான்
நீங்க என்ன சொன்னீங்க அதுக்கு? அது எப்படி இல்ல, அது எப்படின்னு கேட்டுட்டேன். இருந்தாலும்
ஆனா நீங்க ரெண்டு பேரும் அவன் வந்துட்டேன்னு வச்சுங்க, சூளமங்கலம் சகோதரி மாதிரியே இருப்பிய.
இன்னைக்கு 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 தங்கராஜாவா இல்ல பாப்போம் நம்ம பவதாரணியா அப்படின்னு பார்க்கணும். நான் நண்பன்டா உனக்கு. டேய் சீ அத்தா சொன்னது ஞாபகம் இருக்குல்லத்தா, எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்.
எத்தனை பேர் இருக்கிறாங்க?
என்னத்தா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம எதிரியா எப்படி கூப்பிடுறேன்னா, சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி
சித்தாடா கட்டிக்கிட்டு பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒத்தி மயிலாடா வந்தான்.
அத்தான பார்த்து
அத்தான பார்த்து அது போய் நின்னான்.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி.